பாடகர் அந்தோணி தாசன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெட்டிப்பாளையம்னு சொல்லக்கூடிய சின்ன நகர்ல தான் இவர் தமிழ் இசைக்கலைஞன் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாரு. இவருடைய நாட்டுப்புற இசை அப்படின்றது பாடகர், தெருக்கூத்து இசை பாடகர், நாட்டுப்புற கலைஞர்னு சொல்லலாம். இவருடைய பெயரை ஆண்டனி தாசன் அப்படின்றத ஆண்டனி தாஸ் அப்படின்னு சொல்லி உச்சரிக்கிறாங்க. குறுகிய காலத்துல தமிழ் திரையுலகில் அதிக அளவுல பாடல்கள் இயற்றி பாடக்கூடிய ஒரு கலைஞரா உருவெடுத்திருக்காரு. திரை இசையிலேயே பெரும்பாலும் பின்னணி பாடகரா சந்தோஷ் நாராயணன், ஷான் ரோல்டன், விஷால் சந்திரசேகர் மாதிரியான புது புது கலைஞர்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது தவிர அவர் மேடையில ஆடவும் நடிக்கவும் செய்யறது மட்டும் இல்லாம சில இசை கருவிகளையும் வாசிக்கிறாரு. அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் பாடகர், பாடலாசிரியர், நடிகர், நாட்டுப்புற கலைஞர், ஒரு கூத்தகர் அப்படின்னு சொல்றாங்க. இசை பணியை தவிர சில தமிழ் திரைப்படங்கள்ல குறிப்பா தான் பாடின பாடல்கள் கௌரவ தோற்றத்திலையும் வருவாரு. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல வெளிவந்த ஜிகிர்தண்டாங்கிற திரைப்படத்துல ஒரு அடியாளா நடிச்ச நீண்ட நேர கௌரவ தோற்றம் இவருக்கு குறிப்பிடத்தக்கது. முன்னதா இந்தியாவுல வெளியாக கூடிய தி தேவரெஸ்ட் அப்படின்ற இசை தொடர்பான தொலைக்காட்சி தொடர்லையும் பங்கேற்றிருந்தாரு. இது தொடர்பான ஒரு பயண குறிப்போட கூடிய இசை ஆவணப்படமாகும். அண்ட் இவருடைய இசை குழுவான அந்தோனியோடைய பார்ட்டின்னு சொல்லக்கூடிய நாட்டுப்புற மின்னணு இணைவு இசைக்குழுவோட பயணிச்சு பல கச்சேரிகளையும் நிகழ்த்திட்டு இருக்காரு. தர்புகா சிவா ஒருங்கிணைச்சு மற்றொரு புகழ்பெற்ற இசை கலைஞரான பிரதீப் பங்காற்றக்கூடிய மற்றொரு நாட்டுப்புற இணைவு இசைக்குழுவான லா பொங்கல் இசைக்குழுவோடவும் இணைந்துள்ளாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இவர் வாங்கியிருக்கக்கூடிய விருதுகள் அப்படின்னு பார்த்தா 2014வது வருஷம் செப்டம்பர்ல தமிழ் திரையுலகையுடைய நம்பிக்கை அப்படின்ற விருதும் நாட்டுப்புற கலையுடைய அடையாளம் என்ற பாராட்டு அந்தோணிதாசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது பிரதர்சனி 2014 அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய பண்பாட்டு விழால வழங்கப்பட்டதா சொல்றாங்க.